நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டைரெக்டாக விஷயத்துக்கு வரேன். நமது வெப்சைட்டை ஆரம்பித்து W W dot my V three update dot com இந்த வெப்சைட்டை ஆரம்பித்து ஓரிரு நாட்கள் ஆகுது. ஆனால் உறுப்பினர்களிடையே ஒரு வினா எழுந்துள்ளது. இந்த வினா அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா, ஏன் வந்து my V three ads பற்றி இன்னும் எந்தவித அப்டேட்டும் வரல? அதே மாதிரி ஒரு அத்தாரிட்டி உறுப்பினரோ அல்லது ஒரு எம்டிக்கு கீழே இருக்கிற யாரோ ஒரு பெரிய நபரோ இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம இருக்கிறாங்க. அதேமாதிரி ஒரு ஆடியோவோ அல்லது ஒரு பிக்சரோ எதுவும் இல்லாமல் இருக்குது. என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் கேட்குற கொஷின் கரெக்ட் தான். இன்னும் சில நாட்கள் பொறுங்க, இதற்கான பதிலெலாம் வந்து கண்டிப்பாக வரும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.